அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறை தூதருடைய அந்த குண நலன்களை குறித்து பேசுகின்ற போதிலும் கூட, ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்தலஹும் வலவ் குன்த ஃபضّன் கலீலல் கல்பி லன்ஃபضு மின் ஹவ்லிக். நபியே, நீங்கள் மகத்தான உயர்ந்த குணங்களில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அதை சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் கடின சித்தமுடையவராக மோசமான வார்த்தைகள் பேசக்கூடியவர்களாக இருந்திருந்தால் அவர்கள் என்றைக்கோ உங்களை விட்டு ஓடி இருப்பார்கள். ஆனால் நீங்கள் மென்மையாக பேசுகின்றீர்கள், அழகிய வார்த்தையை பேசுகின்றீர்கள் என்று சொல்வதை பார்க்க முடிகின்றது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நீங்கள் வ இன்னக அலா லிஹுலுகில் அதீம், நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கின்றீர்கள், நற்குணத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று சொல்வதை பார்க்க முடிகின்றது. அன்பிற்கினிய சகோதரர்களே, இங்கு முன்னிறுத்தி சொல்லக்கூடிய அடிப்படையான விஷயம் என்ன? எப்படி நன்மைக்கு ஒரு அறுதியிட்டு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இஸ்லாம் நமக்கு கருதுகின்றதோ, சில தீய குணங்கள், சில கெட்ட சிந்தனைகள், ஒரு மனிதன் என்பது அவனுடைய கெட்ட சிந்தனைகள், செயல்கள் நேரடியாக வெளிப்படுதல் என்பது ஒரு விதமாக இருந்தாலும் சில கெட்ட சிந்தனைகள் இருக்கும், சில செயல்கள் இருக்கும். ஆனால் அது மக்களுக்கு மத்தியிலே வெளிப்படாமல் இருக்கும். எந்த அளவிற்கு அது மௌனமானதாக இருக்கும். அது தகுந்தாற்போல் சில நேரங்களில் அது மக்களுக்கு மத்தியிலே வெளிப்படுவதை பார்க்க முடிகின்றது. அதில் ஒன்றுதான் இந்த சுய திருப்தி என்பது. அரபி இலக்கணத்திலே அஜூப் என்று சொல்வார்கள். சுய திருப்தி என்று சொன்னால் தன்னிறைவான வாழ்க்கை, அந்த அந்த மாதிரி ஒரு அர்த்தம் கொடுக்க கூடாது. சுய திருப்திக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கின்ற தமிழிலே. ஆனால் இங்கே நாம் சுய திருப்தி சொல்வது என்ன? நான் எல்லாவற்றையும் சிறந்தவர், அமலிலாக இருக்கட்டும், உலக வாழ்க்கையிலாக இருக்கட்டும். சில மக்களை நம்ம பார்ப்போம், எப்பொழுதுமே ஒரு சபையிலே, ஒரு மஜ்லிஸிலே, ஒரு நல்ல ஒரு சபையிலே அமர்ந்து உட்கார்ந்து ஏதாவது பேசும்போது நீங்க யோசிச்சு பாருங்களேன், எதை எடுத்தாலும் தன்னை முன்னிறுத்தியே பேசுவார். அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஒரு நேரத்துல நான் எப்படி இருந்தா தெரியுமா அப்படின்னு பேசுவார். ஏதாவது சில நபரை குற்றச்சாட்டு பேசும்போது இது போன்ற செயல் இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி பழக்கம் எனக்கு என் வாழ்க்கையில கிடையாது, என் குடும்பத்திலே கிடையாது. அப்ப எதுவாக இருந்தாலும் தன்னை மேன்மைப்படுத்தியே பேசக்கூடிய ஒரு சிந்தனை வளர்த்துக் கொள்வார். அவர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நான் தவறுக்கு அப்பாற்பட்டவன், நான் எப்பொழுதுமே சில தவறுகளை என் வாழ்க்கையில் கொண்டு வரவே மாட்டேன். நீங்க கேட்டு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து கேட்டு பாருங்க, என்னுடைய குடும்பமா இருக்கட்டும், என்னுடைய பாரம்பரியமா எப்படி அந்த மாதிரி என்ன பேசிக்கொண்டே போவார். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் தன்னை ஒரு உயர்வாகவும் மற்ற நபர்களை குறித்து நான் ஒப்பிட்டு பேசும்போது நான் அப்படி இல்லை என்று அறுதிட்டு சொல்கின்ற அந்த சிந்தனை என்ன தெரியுமா? எந்த அடிப்படையாக கொண்டது? அதான் உஜூப் என்று சொல்வது.